என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தக்காளி அவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் காலையில் அடுப்பே பற்ற வைக்காமல் காலை உணவு எப்படி தயாரிக்கிறேன்னு சொல்கிறேங்க. இது வந்து நான் ஒரே ஒரு கைப்பிடி வந்து அவல் எடுத்திருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த அவல் வந்து லேஸ் அவல் தான். இது வந்து ஒரு நிமிஷம் அப்படியே தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. இந்த மாதிரி நல்லா அவலில் வந்து தூசு இருக்குங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் கெட்டி அவலாக இருந்தால் ஒரு 2 நிமிஷம் ஊற வைங்க. 2 to 3 நிமிஷம் ஊற வைக்கலாம். இது நான் எடுத்திருக்கிறது லேஸ் அவல். இது வந்து ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான் ஊற வச்சேன், போதும். அதுக்கு மேலே ஊறினா கொல கொலன்னு போயிருங்க. இதை இப்போ வடிகட்டிடலாங்க. இது ஒரு 10 நிமிஷம் வடிகட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறிடுச்சு அவல். மிளகு தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், லெமன் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி துருவல், சின்ன கிரேட்டர் இருக்குதுங்களா, சின்ன துருவலில் துருவிக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஜீரகத்தூள், ஒரே ஒரு பெருவெங்காயம், ஒரு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்குனது. இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம ஒன்றா கலந்துடலாங்க. ஃபஸ்ட்டு அவலை போட்டுடலாங்க. அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. நீங்கள் உங்களுக்கு உப்பு அதிகமாக தேவைப்படனா அதிகமாக போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள், காரம் உங்களுக்கு எப்படியோ அப்படி போட்டுக்கோங்க. அப்புறம் ஜீரகத்தூள் கொஞ்சம், நான் சும்மா ஒரு அரை ஸ்பூன் தான் வறுத்து அரைச்சி வச்சேங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி துருவல் சின்ன இது இருக்குது இல்லைங்களா, அதில் துருவிக்கோங்க. அப்புறம் ஒரு பெருவெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக, ரொம்ப சின்ன சின்னதாக பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணலாம். நான் பச்சை மிளகாய் எங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணலைங்க. அப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம ஒரு கொஞ்சம் புளிப்பு சுவை வேணுங்கிறதுக்காக ஒரு லெமனு. இந்த ஜீரணத்துக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு 4-5 ட்ராப் லெமன் விட்டால் போதுங்க ஜூஸு. இப்போ நம்ம இதெல்லாம் ஒன்றா போட்டு கலக்கிடலாங்க. நல்லா அப்படியே கலக்கி விடுங்க. எல்லாம் ஈவனாக வர்ற மாதிரி எல்லாம் கம்ப்ளீட்டாக நீட்டாக கலக்கி விடுங்க.
இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வந்து நம்ம தக்காளி போட்டிருக்கிறோம், தக்காளியோட டேஸ்ட் வரும், ஜீரகமெல்லாம் போட்டிருக்கிறோம், அப்புறம் மிளகு, இதெல்லாம் கலந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதை சாப்பிட சாப்பிட என்ன உமிழ்நீர் அதிகமாக சுரக்குங்க. நமக்கு வந்து ஜீரண சக்தி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் வந்து வாரத்தில் ஏதோ காலையில் உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு வாரம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உமிழ்நீர் சுரப்பு அதிகமாக சுரக்கும். டக்குன்னு வந்து ஜீரண சக்தியோட பிரச்சனை இருக்காதுங்க. இந்த அவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு தக்காளி ரவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு நேர உணவாக நம்ம இதை வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு நேரம் சமைச்ச உணவு, ஒரு நேரம் இந்த மாதிரி சமைக்காத உணவாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து நல்லது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாங்க நம்ம உடம்ப. ஏன்னா ஃபுல்லாக நம்ம வந்து சமைச்ச உணவே சாப்பிட்றதுக்கு ஒரு நேரம் சமைக்காத உணவு இந்த மாதிரி சாப்பிட்லாம். ரொம்ப அது வந்து நல்லது. நீங்கள் டக்குன்னு நினச்ச உடனே நீங்கள் இதை வந்து செஞ்சிடலாம். சும்மா ஒரு கைப்பிடி அவல் இருந்தால் இது ஒருத்தருக்கு போதுமானதாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு ஃபீட்பேக் கொடுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.